ஆண்டவரும் அருமைரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய குடும்பத்தில், நம்ம வேலை செய்கிற இடத்துல எங்கே பார்த்தாலும் எதிர்ப்பு, எங்கே பார்த்தாலும் போராட்டம், ஒரே போராட்டமும் பிரச்சனையும் நிம்மதி இல்லாத நிலைமையும் உங்களுடைய வாழ்க்கையில் காணப்பட்டு போய் சோர்ந்து போய் காணப்படுகிறீர்களோ, இன்றைக்கு உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார். உபாகமத்தின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை தேவன் வாக்கு பண்ணுகிறார். உங்களுக்கு முன்பாக ஒருவனும் எதிர்த்து நிற்பது இல்லை. எனக்கு அருமையானவர்களே, இங்கே ஆண்டவர் என்ன சொல்கிறார்? உங்கள் என்று ஆரம்பிக்கிறார். உங்கள் என்றால் அது உங்களுடைய குடும்பத்தை குறிக்கலாம், இல்லை உங்களுடைய உடன் பிறந்தவர்களை குறிக்கலாம், உங்களுடைய திருச்சபையை குறிக்கலாம். நீங்கள் எதெல்லாம் எதிர்ப்புகள், எதெல்லாம் போராட்டங்கள், எதெல்லாம் மன உளைச்சல்களை கண்டு போய் சோர்ந்து போய் காணப்படுகிற இந்த வருட கடைசியில கூட உனக்கு கர்த்தர் சொல்கிற அதுதான், ஒருவனும் எதிர்த்து நிற்பது இல்லை. யாரெல்லாம் எதிர்த்து நின்றானோ, யாரெல்லாம் எதிர்த்து நின்றது நிமித்தம் சில மனிதர்களை குறித்து உனக்குள் வேதனைப்பட்டு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாயோ, ஆண்டவர் இந்த வார்த்தையை உனக்கு தருகிறார். இதைத்தான் யோசுவாவுடைய தலைமைத்துவத்திலையும் கர்த்தர் சொன்னார். அங்கே யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் வாசிக்கிறோம், நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை என்று சொன்னார். பாருங்க, மோசே ஒரு பெரிய தலைமைத்துவத்தில் என்ன செய்கிறவன், வாழ்ந்தவன். அவனுக்கு ஒரு பெரிய தலைமைத்துவத்தை கொடுத்தார். ஆனால் அவனுக்கு கீழே இருந்தவன் தான் இந்த யோசுவா. இதை பார்க்குறான். என்ன பார்க்குறான்னா, மோசையாலே இந்த ஜனங்களை என்ன செய்யல, நடத்துவதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டார், எவ்வளவு கண்ணீர் வடித்தார், எவ்வளவு போராட்டத்தை சந்தித்தார். இந்த ஜனங்களை எப்படி நடத்துவது? மோசைக்கே எதிர்த்து நின்ற ஜனங்கள் அல்லவா, மோசே குரோதமாய் பேசின ஜனங்கள் அல்லவா, இவர்களை எப்படி நடத்துவது என்று சொல்லும் பொழுது கர்த்தர் அழகாய் சொல்லுகிறார். யோசுவா ஒன்று அஞ்சுல என்ன சொல்லுகிறார்? உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் நீ கவலைப்படாதப்பா, மோசையுடைய தலைமைத்துவத்தில் இருந்ததை போல உன் தலைமைத்துவத்தில் நடத்த மாட்டேன். நீங்கள் நினைப்பீங்க, என் கண்ணுக்கு பிறகு என் பிள்ளை எப்படி வாழப்போதோ, என் நான் நான் இருக்கும்போதே இப்படி கஷ்டப்படுகிறது, போன வீட்டில் இவ்வளோ துன்பப்படுத்தப்படுகிறது, எப்படி இருக்க போதோ, என்ன செய்ய போதோ, என்ன நடக்க போதோ. இல்லை இல்லை, கர்த்தர் உங்கள் கூட இருக்கிறார், கர்த்தர் உன் மகளோடு இருக்கிறார், கர்த்தர் உன் மகளோடு மகனோடு இருக்கிறார். கவலைப்படாத, சோர்ந்து போகாத. கர்த்தர் சொன்னார், நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் ஒருவனும் எதிர்த்து நிற்பது இல்லை என்று வாக்கு பண்ணினார். அதே போல கர்த்தருடைய வார்த்தையின்படியே ஆண்டவர் என்ன செய்தார் என்றால், யோசுவாவுடைய தலைமைத்துவத்தில் ஒருவனும் எதிர்த்து நிற்க முடியவில்லை. சமாதானமாக இருந்தது. தேசத்தை பங்கிட்டு கொடுத்தான். தேவனுடைய வார்த்தையின்படி நடந்தது. தேவனுடைய வார்த்தையின்படியே கர்த்தர் செய்வார். விசுவாசத்தோடு ஆமேன் சொல்லுங்கள். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பன், இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதியும். இந்த நாள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.